சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. மாயா வந்து சீனுவை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து பால்கனியில் யதார்த்தமாக நிற்கும் போது சீனு வந்து அப்படியே பைக்லேருந்து அப்படியே வந்து லைட்டாக வந்து ஸ்லிப்பாக வராங்க. இதை பார்த்தோன்னு வந்து மாயாவால் தாங்க முடியல, கீழே குடுக்குன்னு வராங்க. சீனு நான் வந்துட்டேன்னு அவங்களுக்குள்ளே இருக்கிற காதல் அவங்களையும் மீறி வந்து வெளியில் வந்து மாயா வந்து சீனு மேலே வச்சிருக்கிற அன்பு பாசத்தெல்லாம் அந்த இடத்துல தெரியுது போல இருக்கு. என்னது ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல கதவு திறந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க ரூம்லேருந்து வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம ஜானகி அம்மா கீழே இறங்கி வந்தோன்னே சீனு என்னடா ஒழுங்காக வரமாட்டியா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஜானகி அம்மா இது எல்லாத்தையும் வந்து தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. மாயா வந்து சீனு மேலே வச்சிருக்கிற அன்பு பாசம்லாம் வெளியில் வந்து காட்டுற மாதிரியே இருக்கே, அப்போனா அவள் மனசை புரிஞ்ச மாதிரி தானே நம்ம நடந்துக்கணும். நம்ம சந்தியாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியம் என்ன ஆச்சு? கிஷோர் கூட இதைத்தான் வந்து கோயிலில் வச்சு கேட்டாப்ல, நம்மளால் நம்மளோட பொண்ணோட எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சு தரணும்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி சரி அவங்க ரெண்டு பேரும் அப்படி என்ன தான் பேசுகிறாங்கன்னு ஒட்டு கேட்குறாங்க. நம்ம ஜானகியம்மா அந்த இடத்துல நீ எதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுற, எனக்கு எதாவது ஆனா உனக்கு என்ன, நீ தான் வந்து என்னை வேண்டான்ட்டியே, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணவே இல்லை, நீ ஆரம்ப காலத்தில் இருந்தியே மாயா, நான்லாம் உன்னை லவ் பண்ணவே இல்லைன்னு சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பித்தோம், ரெண்டு பேரோட மனசும் வந்து ஒத்து போச்சு, நீ இல்லாமல் நான் இருக்க முடியாது, நான் இல்லாமல் நீ இருக்க முடியாது, ரெண்டு பேரும் அன்பா பாசமாக இருந்தோம். அப்படி இருக்கிற நிலமையில எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நீ வந்து பாசமாக என் மேலே நடந்துக்கிறதுல அர்த்தம் இருக்குது, ஏன் சீனு நான் உன் மேலே பாசம் காட்டக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயா, நீ யாருமா என் மேலே பாசம் காட்டுறதுக்கும் அன்பு காட்டுறதுக்கும் எனக்கு ஒன்றுமே புரியலையே, நீ யார் முதல்ல, நீ தான் என்னை வேணான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டேன், எனக்கு என்ன நடந்தால் என்ன, என் மனசில் இருக்கிற வலி வேதனையெல்லாம் உனக்கு என்ன புரியவா போகுது, உனக்கு இந்த குடும்பம் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், ஆனால் இந்த குடும்பத்தில் இருக்கிற நான் மட்டும் வேண்டாம், என்ன தனி தெளிச்ச மாதிரி தூக்கி போட்டுட்டல்ல, அப்படியெல்லாம் சொல்லாத, நான் ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கேன், அப்படி பண்ணி என்ன பிரயோஜனமும் இல்லையே, நீ வேணான்னு சொல்லி போயிட்ட, ஆனால் எனக்கும் சாருக்கும் கல்யாணம் ஆக போகுது, காலத்துக்கும் நான் வந்து வலியை வந்து சுமக்கிற மாதிரியே போச்சே, அப்படி என்ன நான் பாவம் பண்ணிட்டேன் எனக்கு சுத்தமாக தெரியல, நீ சொன்னாலும் சொல்லுவ இந்த வீடு நல்லா நிம்மதியாக இருக்கணும்னா நீயும் சாருவும் கல்யாணம் பண்ணியே ஆகணும், இல்லாட்டி என்னை பார்க்க முடியாதுன்னு சொன்னாலும் சொல்லுவேன், பஞ்சாயத்தில் எல்லா உண்மையும் நான் சொல்லி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணலான்னு பார்த்தா நீ வந்து என்ன சொன்ன, அந்த வார்த்தையெல்லாம் என்னால் கேட்க முடியல, கடைசி வரைக்கும் நீ நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன், ஆனால் என் மனசை பற்றி உனக்கு தான் கவலை இல்லாமல் போச்சே, இப்போ நான் கீழே விழுந்தா என்ன, இல்லை நாளைக்கே நான் ஏதாவது ஒன்று ஆச்சுனாலும் எனக்கு கவலை இல்லைம்மா, ஏன்னா நிம்மதியாக வந்து நான் போயிடுவேன், காலத்துக்கு இந்த வலியோடு வந்து சுமந்துக்கிட்டெல்லாம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி எமோஷனலாக பேசுகிறாங்க. அப்படியெல்லாம் சொல்லாத சீனு, நீ சொல்கிறதெல்லாம் என் மனசுக்கு வந்து தாங்க மாட்டேங்குதே, என் மனசை காயப்படுத்தாத. ஓ உனக்கெல்லாம் மனசுன்னு ஒன்று இருக்கா, உனக்கு இருக்காதுன்னு நினச்சேன், நீ தான் அந்த மனசுலேருந்து என்னையே தூக்கி எறிஞ்சிட்ட, அதுக்கப்புறம் என்ன ஆக போகுது, நீ மாட்டு போக வேண்டியதானே, என் மூஞ்சிலே முழிக்காதம்மா, நீ தான் என் முன்னாடி வந்து நின்று பேசுவ, இப்படி ஃபீல் பண்ணி அழுவுற அச்சச்சோன்னு சொல்லி நானும் வந்து நம்ம கல்யாணத்தை பற்றி மாமா கிட்ட பேசலாம்னு சொல்லி போனா நீ வேணான்னு சொல்லுவ, எனக்கு இந்த குடும்பத்தோட கௌரவம் தான் முக்கியம்னு, நம்ம என்ன யாருக்கும் தெரியாமையா கல்யாணம் பண்ணிக்க போகிறோன்னு சொன்னோம். முதல்ல இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுவோம் தான் சொன்னேன். நீ கேட்க மாட்டேங்கிறேன்னு சொன்னோன்னே குடுக்குன்னு ஓடி போகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மாயா மனசில் என்ன நினைக்கிறான்னு நம்ம முதல்ல கேட்போம்னு சொல்லும்போது ரூமுக்கு வந்து போகிறாங்க நம்ம மாயா. பின்னாடியே ஜானகி வந்து குடுக்குன்னு போகிறாங்க. சீனு, என்னால் எப்படா உன்னை மறக்க முடியும்? ஆனால் இந்த குடும்பம் வந்து என்கிட்ட நடந்துக்கிட்ட விதம்லாம் என்னால் மறக்கவே முடியாதுப்பா. இந்த குடும்பம் தான் எனக்கு முக்கியம். அதனால தான் நான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன். பெரியப்பாட்டை என்னால் எப்படி பேசி சம்மந்தம் வந்து வாங்க முடியும்? அச்சச்சோ, ரெண்டு பேரோட மனசுலையும் ரெண்டு பேரை தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சீனுக்கு வந்து வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலும் அவன் வாழ்க்கையும் தப்பாயிடும். நம்ம மாயாக்கு வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணுற மாதிரி தான் அடுத்தது ரகுராம் வந்து சொல்லுவாப்புல, அதுவும் தப்பாயிடும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரில. சந்தியா வந்து அப்பன்னு பார்த்து அவங்க ஃப்ரெண்ட்ல வந்து நிற்கிறாங்க. என் பொண்ணோட ஆசை கனவை எனக்காக நிறைவேற்றி வாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே சின்னதாக வந்து அந்த இடத்துல கனவு மாதிரி தெரியுதா அந்த இடத்துல. என்னது இப்போ சந்தியா வந்து அவள் பொண்ணுக்காக நம்மக்கிட்ட வந்து பேசினாலே இது எல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே. நிச்சயம் மாயாவோட சந்தோஷம்தான் முக்கியம். சாருக்கும் நம்ம சீனுக்கும் நடக்கிற கல்யாணத்தை எப்படி இருந்தாலும் நிப்பாட்டணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகி அம்மா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சாதான் நிம்மதியான எதிர்காலம் வந்து நடக்கும். இது எல்லாம் டோட்டலாக என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் ரகுராம்கிட்ட எப்படி சொல்ல போகிறேன்? வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. முதல்ல இந்த கல்யாணம் வந்து ரகுராமே வந்து நிப்பாட்டுற மாதிரி நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கான்னு பார்க்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஜானகி அம்மா வந்து இவங்க பக்கம் ஆதரவாக வந்து நிற்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சந்தியா கிட்ட முன்னாடியே வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதனால தான் இவங்களை அமெரிக்காலேருந்து கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வந்து தங்க வச்சிருக்காங்க. அதே மாதிரி சந்தியாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை இந்த வாட்டியும் அவங்க காப்பாற்றி தான் தீருவாங்க. சீனுக்கும் மாயாக்கும் தான் கல்யாணம் வந்து நடக்க போகுது. சாருமதியை வந்து எப்படி வேண்டான்னு சொல்ல போகிறாங்க? எப்படி இந்த ரகுராம வந்து கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் வந்து சொல்ல போகிறாங்க? சந்தியா பண்ண தப்பை இவங்க வந்து பண்ண மாட்டாங்க. ஆனால் ரகுராமோட சம்மதத்தோடு தான் இந்த கல்யாணம் வந்து நடக்க போகுது. ரகுராமோட மனசை எப்படி மாற்ற போகிறாங்கன்னா சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.